இது ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வந்து ஆக்சுவலி. அப்புறம் வந்து அந்த ரியோ நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் ஆக்சுவலாக. அந்த கட்டத்தில் தான் பார்க்குறேன். ஏன்னா டிவி நிறைய பார்க்கறது இல்லை, நான் எதுவுமே பார்க்கறது இல்லை. அப்போ வந்து ரியோ ராஜ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த ட்ரைலருக்குள்ள அந்த பர்சன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஷார்ட்ல வந்து பேசிட்டு வருது அந்த டைலாக்ல வந்து I think yes so much of confidence, so much of confidence அது எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த ட்ரைலர் நான் பார்த்த இன்னொன்று என்னன்னு கேட்டால் வந்து அவங்களுடைய மனைவியாக நினச்சவங்க Malavika. I think after long time I see a very very genuine face பார்க்குறேன். இந்த ஃபேஸ், you know, அந்த ஃபேஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து the way the face speaks volume without speaking.
Very fresh.
She doesn't need to speak, but she can act out so beautifully. அதை I seen actually. அது ரொம்ப பக்கத்து வீட்டு பொண்ணு, அந்த காலத்துல ஷாலினின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஒரு இது. ஏன்னா இது கூட டைரக்டர் வந்து he was so clear. அவர் ஃபேஸை பார்த்து போடலை, ஆடிஷன் பண்ணி தான் போட்டிருக்கான். அதனால அவனுக்கு வந்து நிச்சயமா பெரிய லைஃப் இருக்கு சினிமாவில். So is simply is not taking the idea of some people. அவர் பொண்ணு என் படத்தில் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் போது யாராவது ஹீரோயின் நான் நிறைய பார்க்கறதில்ல படம், உடனே வரிசையாக சொல்லுவாங்க, சார் இந்த பொண்ணு இந்த பொண்ணு சொல்லிட்டு இந்த பொண்ணு எனக்கு லவ் பண்ணுறியாடா அப்படின்னு கேட்பேன் நான் அசிஸ்டன்ட் டேரக்டர். அப்படிதான் அமைக்கணும். ஒரு டேரக்டர் ஒரு ஹீரோயினை தேர்ந்தெடுக்கிறதே ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம். அப்புறம் அந்த படத்தினுடைய ஹீரோயின் பேர் சக்தி அப்படின்னா அவனுக்குள்ள அந்த சக்தின்ற வார்த்தை சின்ன வயசுல இருந்து அந்த பேர் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்துல நான் சாருன்னு ஒரு சாருமதி அப்படின்றது அது வந்து ரேவுடைய படத்துல இருந்து வந்த ஒரு பேரு. ஸோ அந்த சக்தின்னு சொல்லும்போது it river bits inside. அவனுக்கு வந்து அந்த சக்தின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேர். I think it's often used word name. But ஆனால் அந்த பையனுக்கு ஏதோ இதெல்லாம் this all shows that how director is so into the project. So எனக்கு ஒரு சஜஷன் வந்து ரியோ ராஜ்ன்றதை ரியோன்னு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் it's very catchy. Raj வேணாம், here after you call yourself Rio, நல்லா இருக்கு இனிமே. ஏன்னா ராஜ்ன்றது அதை டைல்யூட் பண்ணும். Rio Rio oh just goes up actually. Rio நல்லா இருக்கு,
இதுக்கப்புறமா ஒன்லி ரியோ.
அது போதும். லியோ அது மாதிரி லியோ அது நல்லா இருக்கு ஆக்சுவலா. ரியோ அப்படின்னு வச்சுக்கோங்க.